வணக்கம் நேயர்களே, இது சானல் ஜி. இன்றைய நிகழ்ச்சியில் வெளிச்சத்திற்கு வாங்க. பால ஜோதிடம் இதழில் வெளிவந்த தொடர் பதிவுகளில் இருந்து வரும் தொடர் நிகழ்ச்சி. படைப்பு விசு அய்யர். இனி சிந்தனைக்கு போகலாம்.
வெளிச்சத்திற்கு வாங்க. பகுத்தறிவு பால்வாடியில் சேர்ந்த சிலர் இரவல் அறிவை திரட்டிக் கொண்டு, ரொம்ப பெரிய கஷ்டமான கேள்வியை கேட்டு விட்டது போல நினைத்து கொண்டு நம்மிடம் சிறு பிள்ளை தனமாக கேட்பார்கள். ஒரு புறம் அவர்களை பார்த்தால் சிரிப்பு வரும். இன்னொரு புறம் அவர்கள் அறியாமையை நினைத்து பாவமாக இருக்கும். இதனை புல்லறிவாண்மை என வள்ளுவம் சொல்லும். சரி அப்படி என்ன வருத்தப்படும்படி கேட்பாங்க என நினைக்கறீங்க, அதை சொல்லாமல் போனால் எப்படி. அதை சொல்வதற்கு தானே இந்த பதிவு. என்னது பாற்கடலை கடைய அமுதம் வருமா. என்ன சார் புருடா விடறீங்க. அந்த கடலை கடைய மேரு மலை தான் மத்தாக இருந்ததாம். பாம்பு தான் கயிறாம். இம்மாம் பெரிய கடலில் அந்த மலையை ஒரு தம்மா துண்டு ஆமை முதுகிலே தாங்கிச்சாம். இதுவரைக்கும் அப்படி ஒரு ஆமையை டிஸ்கவரி சானலில் கூட பார்க்கவில்லையடா சாமி. என்று நம்மை சும்மா விடமாட்டார்கள். முழு கதையையும் சொல்லிவிட்டு, மேலும் நம்மை கிண்டல் செய்து விட்டது போல சந்தோஷம் அடைவார்கள். அப்படி தேவர்களும் அசுரர்களும் கடலை கடைய விஷம் வந்துச்சாம் அதனை சிவன் வாங்கி குடிச்சாராம் தன் புருஷன் சாக கூடாதுன்னு தொண்டையிலே கையை வைச்சு நிற்க வைத்து விட்டாராம். விஷத்த குடித்தால் சாமி சாகுமா. என்னங்கப்பா ரீல் சுத்தறீங்க அப்படி செத்தால் அது சாமியா. இப்படி ஒரு கதையை ஹோலிவுட் படத்துல கூட இதுவரை யாரும் சொன்னதில்லை. இதெல்லாம் நம்பிக்கிட்டு நீங்களும் சாமி கும்பிட்டுகிட்டு, சோதிடம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு என்று நம்மை வீண் வம்புக்கு இழுப்பார்கள். சில விஷயங்களை அடிப்படையில் புரிந்து கொள்ளுங்கள். பழைய காலத்தில் நமக்கு விஷயங்களை புரிய வைப்பதற்காக கதை போல செய்திகளை சொல்லி நம் மனதில் பதிய வைப்பார்கள். முன்பெல்லாம் பாட்டிமார்கள் குழந்தைகளுக்கு கதை சொல்லி தூங்க வைப்பார்கள். இப்போ அந்த பாட்டிமார்கள் எல்லாம் முதியோர் இல்லத்தில் இருப்பதால், குழந்தைகளுக்கு நல்ல விஷயத்தை சொல்லித் தர யாரும் இல்லை. இருக்கிற பாட்டிமார்களும் கையில் ரிமோட் உடன் சுவற்றில் மாட்டிய ஐம்பது இன்ச் பெட்டிக்கு முன்னாடி உட்கார்ந்து விடுவதால் அவர்களும் சிந்தனையை வளர்த்து கொள்வதில்லை. நம்மை யாரும் கவனிக்க மாட்டேன் என்கிறார்களே என குழந்தைகளும் ஆறு இன்ச் பெட்டியை கையில் பிடித்து கொண்டு உலகத்தை சுற்றி வருகிறது.
அதனால் குழந்தைகளையும் சிந்தனையை வளர்த்து கொள்ள விடுவதில்லை. நமது கலாச்சாரத்தில் சொல்லப்படுற எல்லாம் மிகப்பெரிய தத்துவங்களை உள்ளடக்கி சொல்ல வந்த உருவகங்கள். குழந்தைகள் கூட விஷுவலைஸ் செய்து பார்க்கும் படி சொல்லி தருவார்கள். இது போல கூகுளால் கூட சொல்லி தர முடியாது. இவைகளை அப்படியே எடுத்துக்கொண்டு வாதிடுவது அறிவுடைமை ஆகாது என்பது அறிவுள்ளவர்களுக்கு தெரியும். இந்த நடைமுறை நண்பர்கள் மத்தியிலும் கூட குழுக்குறி போல இருக்கும் என்பதை புரிந்து கொண்டால் இது புரியும். என்கோடிங் செய்யப்பட்ட இந்த உருவகங்களை டீகோடங் செய்தால் மட்டுமே அதன் பொருள் விளங்கும். உங்களுக்காக இப்போது இந்த கதையை டீகோட் செய்து பார்க்கலாம் வாங்க. பாற்கடல் குண்டலினி சக்தி. மேரு மலை முதுகுத்தண்டு. வாசுகி பாம்பு மூச்சுக்காற்று. தேவர் அசுரர் இடகலை நாடி பிங்கலை நாடி. ஆமை ஐம்புலன்களையும் அடக்கி ஆளும் தன்மை. தொண்டைக்குழி விசுக்தி சக்கரம். விஷ்ணு வாழ்வு. ஆலகாலவிஷம் கபம். அமுதம் மரணமில்லா பெருவாழ்வு. திருமகள் செல்வம் நிறைவு. சந்திரன் சித்தத் தெளிவு. காமதேனு கற்பக விருட்சம் நினைத்தது கைகூடும் ஆற்றல். ஐராவதம் தேக பலம். தன்வந்திரி ஆரோக்கியம். நமக்கு புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், முதுகுத்தண்டின் இரு பக்கமும் செல்லும் இடகலை பிங்கலை நாடி வழியே மூச்சுக்காற்று எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆமை போல் ஐம்புலன்களையும் அடக்கி அதை ஆதாரமாக கொண்டு யோக பயிற்சியினால் நாடி சுத்தி செய்து. இடகலை பிங்கலை வழியே மூச்சுக்காற்றை இழுத்து விடும் போது நித்திய பெருவாழ்விற்கான பத்தாம் வாசல் திறக்கும். அங்கே அமுதம் சுரக்கும். அதை உண்டவர்கள் மரணமில்லா பெருவாழ்வு அடைவர். என்ற இந்த ஆழமான கருத்து அடங்கிய சிந்தனையை ஒரு உருவக கதையில் விஷுவல் கம்யூனகேஷன் எதுவும் படிக்காமல் விளக்கி தந்து இருக்கிறார்கள் என்றால், முன்னோர்களின் அறிவை வியந்து பாராட்ட வேண்டுமே தவிர கருப்பு சட்டை போட்டு கொண்டு கண்டதை சொல்ல கூடாது. பாற்கடலை கடையும்போது லட்சுமி தன்வந்திரி சந்திரன் கற்பக விருட்சம் காமதேனு ஐராவதம் முதலியன வந்தது என்பது யோக சித்தி பெற்ற ஒருவருக்கு முறையே செல்வம் நிறைவு ஆரோக்கியம் சித்தத்தெளிவு நினைத்தது கைகூடும் ஆற்றல் தேக பலம் கிடைக்கும் என்பதற்காக சொல்ல வந்த உருவகங்கள். இப்படி யோக பயிற்சியின் போது அதிகமான கபமே முதலில் வெளிப்படும். அதனால் தான் யோக பயிற்சியில் கரிசாலை நெய் தடவ செய்வார்கள் என்பது யோகம் பயில்பவர்களுக்கு தெரியும்.
கரிசாலை நெய்யா அப்படின்னா என கேட்காதீர்கள். அதை இன்னொரு வாய்ப்பில் சிந்திக்க வைத்துக் கொள்வோம். இந்த கபமே விஷம் என யோக சாஸ்திரத்தில் சொல்லி வைத்து இருப்பதை சுலபமாக புரிந்து கொள்ள இப்படி கதை போல சொல்லி தந்து இருப்பார்கள். இதே போல தான் சோதிடத்திலும் சந்திரனுக்கு இருபத்தேழு நட்சத்திரங்களும் மனைவிமார்கள். வளர்ந்து தேய வேண்டும் என தான் பெற்ற சாபத்தால் சந்திரன் நேரடியாக பலனைத் தர மாட்டார். குரு பத்தினி தாரை வழியாக பலனைத் தருவார் என சொல்லி தந்து இருப்பார்கள். அதனால் தான் சந்திராஷ்டமம் பார்க்க தேவையில்லை, தாரா பலனே முக்கியம். சனிக்கு கால் ஊனம், வைத்தீஸ்வரன் கோவிலில் செவ்வாய் சாப விமோசனம் பெற்றது. அசுர குருவான சுக்கிரன் கண் பார்வை இழந்தது என நிறைய கதைகளை சொல்லி கிரக இயல்புகளை புரிய வைத்து இருப்பார்கள். கதைகளை அப்படியே எடுத்துக் கொள்ளாமல் கருத்துக்களை எடுத்துக் கொண்டு சிந்தித்தால். இவைகள் கட்டுக் கதையோ புருடாவோ இல்லை, கருத்தை சொல்ல வந்த பொக்கிஷம் என்பது புரியும். சொல்லி தந்த கதைகளை சிந்தித்து புரிந்து கொண்டால் சித்தம் தெளிவாகும். இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு வர முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நல்லதே நினைப்போம். நல்லதே நடக்கும்.
உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்துக்களை எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி பட்சாஸ் channel G at Gmail dot com.